திருப்பாவையினுடைய இருபத்தி ஏழாவது பாடல். தனக்கு விவரம் தெரிந்த நாள் முதலாக இறைவனை எண்ணி எண்ணி துதித்து பாடி இறைவனை நோக்கியே ஓடி இறைவனோடு இரண்டர கலக்கின்ற வாய்ப்பும் பெருமையும் பெற்றவர் பட்டர்பிரான் என்று அழைக்கப்படுகின்ற பெரியாழ்வாரின் புதல்வியாக திகழ்ந்த ஆண்டாள் நாச்சியார். அவர் தந்த திருப்பாவை, அவர் தந்த நாச்சியார் மொழி அழகு தமிழின் அணிமுடியாக, பக்தி தமிழின் மணிமுடியாக அன்றும் இன்றும் தமிழ் உள்ளவரையும் அலங்கரிக்கின்ற பேறு பெற்ற பெருமையுடையன. ஆண்டாள் நம்மை இறைவனை வழிபடுகின்ற முறைகளை எடுத்து கூறி அழைத்து சென்று இறைவனிடம் மக்களையே பேச வைத்து மக்களுக்கான பொருள்களையும் பெற்று கொடுத்து உயிர்கள் உயித்து வாழ்வதற்கான வழியை காட்டுகின்ற பக்தி சமய பெரியார்களுள் முதன்மையானவராக விளங்குகிறார். இப்போ இந்த இருபத்தி ஏழாவது பாடலில் பார்த்தோம்னா, நாம் யார், இறைவன் யார்? இந்த மண்ணுலகிலே மனித உயிர்கள் சிறிது காலம் வாழ்ந்து விட்டு செல்கின்றன. இறைவன் நிலைத்து வாழ்கின்றான். சங்ககாலம் என்று தொடங்கியது அறுதியிட்டு கூற முடியாது. அன்றும் முருகன் என்ற தெய்வம் இருந்தது, மக்கள் வழிபட்டார்கள். காலங்கள் ஓடிவிட்டன, காட்சிகள் மாறிவிட்டன, கணினி உலகமே வந்துவிட்டது. இன்னும் முருகன் இருந்து கொண்டிருக்கிறார். எத்தனை தலைமுறை, எத்தனை வடிவங்களை அவன் பார்த்திருப்பான், எத்தனை மாற்றங்களை கண்டிருப்பான், எத்தனை கோடான கோடி உயிர்களை மக்களை பார்த்திருப்பான். பார்த்து கொண்டே இருக்கின்றான். இன்னும் ஆயிரம் ஆயிரம் தலைமுறைகள் கடந்தும் அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான். அவன்தான் இறைவன். இலக்கியங்களில் வாழ்வான், சிற்பங்களில் வாழ்வான், ஓவியங்களில் வாழ்வான், கணினியிலும் வாழ்வான், இனி வருகின்ற தொழில்நுட்பங்கள் அனைத்திலும் வாழ்வான். இது எல்லா சமயங்களுக்கும் பொருந்தும், எல்லா நெறிகளுக்கும் பொருந்தும், எல்லா மார்க்கங்களுக்கும் பொருந்தும். இறைவன் எப்படிப்பட்டவன்? நிலைத்து வாழக்கூடியவன். நாம் சிறிது காலம் தங்கிச் செல்லக்கூடியவர்கள். இந்த உண்மையை மனிதகுலம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் பக்தி இலக்கியங்கள் தெளிவுபடுத்துகின்றன. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்புவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன்னுடைய கருத்துக்கு மாறாக நடப்பவர்கள், உன் எண்ணத்திற்கு எதிராக நடப்பவர்கள், நீ மனித உயிர்களை காக்க வேண்டும் என்று நினைப்பாய். அந்த மனித உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று சிலர் நினைப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நீ வென்று ஒழித்து விடுவாய். சீர்கோவிந்தா, அத்தகைய பெருமை உடையவனே, உயர்வுடையவனே, சிறந்தவனே, உயர்ந்தவனே, ஈடற்றவனே, இணையில்லா பெருந்தெய்வமே, நாங்கள் இந்த பாவை நோன்பை நோற்றோம். இதனால் உன்னிடம் நாங்கள் என்ன சன்மானம் பெற்றோம் என்று தெரியுமா? யாம்பெரும் சன்மானம். நீ எங்களுக்கு எவற்றையெல்லாம் வழங்கி இருக்கின்றாய். உன்னிடம் பெற்ற பரிசுகளை பார்த்தால் நாடே புகழ்கிறது. பரிசுகளை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்றாய். வாழ்வதற்கு வழி செய்திருக்கின்றாய். உயிர் வாழ உணவு, மானம் காக்க உடை, அழகிற்கு அணிகலன். வேறென்ன வேண்டும் எங்களுக்கு? நாடே புகழ்கிறது நீ கொடுத்த பரிசுகளை பார்த்து. தோள்களில் அணிந்து கொள்வதற்கு தோள்வளை கொடுத்திருக்கின்றாய். காதில் அணிந்து கொள்வதற்கு தோடு கொடுத்திருக்கின்றாய். செவி பூவையும் கொடுத்திருக்கின்றாய். தலையில் கூந்தலில் அணிந்து கொள்வதற்கும் தனி சூடகம் கொடுத்திருக்கின்றாய். கால்களில் அணிந்து கொள்வதற்கு பாடகம் கொடுத்திருக்கின்றாய். அங்கமெல்லாம் அணிந்து கொள்வதற்கு எத்தனை எத்தனை அணிகலன்களை கொடுத்திருக்கின்றாய். புத்தாடைகளை கொடுத்திருக்கின்றாய். மகிழ்ந்து அணிந்து கொண்டிருக்கின்றோம். மாதம் மும்மாறி கொடுத்ததால் சென்னல் வளர்ந்து இல்லமெல்லாம் குவியல் குவியலாக நெல்மணிகள் குவிந்து அதனை அரிசியாக்கி உணவாக்கினோம். பசுக்களெல்லாம் பல்கி பெருகி நிற்கின்றன. பாலை கறந்து அரிசியை பால்சோறாகவே பொங்கி இருக்கின்றோம்.
பாலிலிருந்து நெய் எடுத்து அந்த பாற்சோறு மூட நெய் பெய்து பாத்திரத்தை நிரப்பி இருக்கின்றோம். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான வாழ்வை நீ கொடுத்திருக்கின்றாயே. உன்னை ஒவ்வொருவரும் மகிழ்ந்து மகிழ்ந்து நினைப்பதற்கு எல்லோரும் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். உன்னையே நினைத்து நினைத்து கூடி மகிழ்ந்து பார்சோறு மூட நெய் பெய்த அந்த உணவை அகமகிழ்ந்து முகமகிழ்ந்து அள்ளி அள்ளி உண்கிறோம். ஒவ்வொருவர் முகத்திலும் மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓடுகிறது. எங்கும் இன்பம் பொங்கி தழும்புகிறது. எப்படி நாங்கள் பாற்சோரை நெய் மூட அதனை அள்ளி உண்கின்ற பொழுது எங்கள் கைகளில் அந்த நெய் வழிந்து முழங்கை வழியே ஓடுகிறது. அள்ளி அள்ளி உண்கிறோம். இதனை விட ஒரு பெருமகிழ்ச்சியை எங்கு காண முடியும்? ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொள்கிறோம். இப்படி மகிழ்ந்து வாழ்கின்ற வாழ்க்கை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றாயே. பாவை நோன்பை நோக்கின்ற பொழுது நெய் உண்ணாமல், பால் உண்ணாமல், கண்ணுக்கு மைதீட்டிக் கொள்ளாமல், கூந்தலில் மலர் சூடிக்கொள்ளாமல், இப்படியெல்லாம் நாங்கள் அகத்தூய்மையோடு புறத்தூய்மையோடு எங்களுடைய பாவை நோன்பை தொடங்கினோம். முடிக்கின்ற பொழுது எங்களை அழகுபடுத்திக் கொள்கிறோம். பாலையும் நெய்யையும் சேர்த்து உண்கிறோம். ஏன்? உலக வாழ்க்கையை நாங்கள் மகிழ்ந்து வாழத் தொடங்குகிறோம். அப்படி மகிழ்ந்து வாழ்வதற்கு வகை செய்து கொடுத்தவன் நீதான். உன்னையே நினைத்து நினைத்து எண்ணி உனக்கே சேவகம் செய்து வாழ்வதற்கு அடுத்தடுத்த எங்களுடைய குலத்தோன்றர்கள் வரவேண்டாமா? அதற்காக இந்த வாழ்க்கையை நாங்கள் மகிழ்ந்து வாழ்கிறோம். மனமெல்லாம் குளிர்ந்து போனது. பெருமகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்றோம் என்று ஆய்ச்சியர்கள் இறைவனிடம் பெற்ற இன்பமாக பரிசு பொருள்களாக பாடுவதாக ஆண்டாள் இப்பாடலிலே பாடியிருக்கிறார்.